எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செஞ்சேன்னா எள்ளு மிட்டாய். இதை நான் வீட்டில் எப்படி செஞ்சேன்னு குயிக்காக சொல்லிடுறேன். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துகிட்டு இது சிம்மிலேயே வச்சு ஸ்லோவாக ரோஸ்ட் பண்ணிடணும். ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அண்டு அதே கப்பில் ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். இதுவும் போட்டுட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, இது கெட்டி பாக்கு தான் எடுக்க போகிறோம். இது நல்லா கரைஞ்சிருந்தோ வெல்லம்லாம் கரைஞ்சிடும். இந்த வெல்லவோட பாக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு தண்ணியில் கொஞ்சோண்டு அந்த வெல்லம் ஊற்றணும்னா இப்படி செப்பரேட்டாக வந்து நிற்கணும். பாக்கு ரெடி. அது கூட வறுத்து வச்ச இந்த வெள்ளை எள்ளு போட்டு ஸ்லோவாக கொஞ்சம் மிக்ஸ் கொடுத்துட்டோம்னா ரெடி ஆகிடும். இது வந்து தட்டில் கொஞ்சம் நெய் போட்டுட்டு இந்த எள்ளை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்தோம்னா ரெடி. இது பசங்களுக்கு ஈவினிங் டைமில் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். கால்சியம் ரிச்சுங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் அப்புறமா குழந்தை பிறந்தவங்க வீட்டில் பெரியவங்களை கேட்டு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.